ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறதுக்கு என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி மார்கழி 5 பிரம்ம முகூர்த்த பூஜையோட 5வது நாள். இன்றைக்கி மார்னிங் நான் 3:45க்கெலாம் எழுந்திரிச்சிக்கிட்டேன். நான் என்னென்ன வேலைலாம் செஞ்சுட்டு பூஜை பண்ணினேன் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எந்திரிச்சதும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். 2-3 நாளாகவே ஏதாவது நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுது. அதனால் தலைக்கு குளிக்க வேண்டியதும் வீடு துடைக்க வேண்டியதும் காலையில் ஒர்க்கு கொஞ்சம் அதிகமாகிடுது. நான்வெஜ்னால் பெருசாக எதுவும் கிடையாது. நேற்றுக்கு வந்து பர்த்டேங்கனால பேன் கேக் செஞ்சுருந்தேன். அதில் முட்டை போட்டிருந்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு முட்டையை சாப்பிட்டுட்டு நான் 2 நாளாக மாற்றி மாற்றி இந்த வீடு துடைக்கிற வேலையும் தலை குளிக்கிற வேலையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து செஞ்சிட்ருக்கேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வெளியில் போய் நின்று நல்லா இந்த ஃப்ரெஷ் ஏரை வந்து நல்லா ப்ரீத் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவும் இது மார்கழி மாதம் வேறவா, பனியோடு கலந்த இந்த சில்லுன்னு காற்று நம்ம மேலே படும்போது ஒரு சூப்பரான ஒரு ஃப்ரெஷ்ஷான எனர்ஜி கிடைக்கிது. நீங்கள் யாராச்சும் என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வாசலுக்கெலாம் தெளித்து கோலம் போட்டுட்டு பூஜை ரூம்லேயும் எல்லாம் எடுத்து வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா பழைய பூவெல்லாம் எடுத்து மாற்றி வச்சுட்டேன். அப்படியே பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மாற்றிட்டு பிரசாதமும் புதுசு மாற்றிட்டேன். முதல்ல நிலவாசலுக்கு விளக்கேற்றி தூபம்லாம் காட்டி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, துணை விளக்கு, அதுக்கப்புறமா தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு எல்லாமே ஏற்றி வெளியிலேருந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி சூப்பராக இன்றைக்கி சாமி கும்பிட்டாச்சு. மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. அப்புறம் என்னோடய பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. விஷ் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks tears. என்ன மாதிரி யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.